நம்ம கோவையில புதிய கைட் சீனியர் கேர் மையம் திறக்கப்பட்டிருக்கு. பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் நம்ம கோபிநாத் தான் திறந்து வச்சிருக்காரு. இந்தியாவோட முன்னணி முதியோர் பராமரிப்பு மையமான கைட் சீனியர் கேர் கோவையில எல்லா வசதிகளோட கூடிய சீனியர் கேர் மையத்தை துவங்கியிருக்கு. ராஜகோபால்ஜி, டாக்டர் AS. Aravind மற்றும் டாக்டர் ரீமா நாடிக் ஆகியோரால நிறுவப்பட்ட life bridge சீனியர் கேர் private லிமிடெட்டோட ஒரு பிரிவான கைட் சீனியர் கேர் பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை ஆகிய இடங்கள்ல வெற்றிகரமா செயல்பட்டு வருது. இந்த நிலையில தன்னோட சேவையை விரிவுபடுத்துற விதமா கோவையில கைட் சீனியர் கேர் சரவணம்பட்டி பகுதியில புதிய மையத்தை துவக்கியிருக்கு. இதற்கான துவக்க விழா லைஃப் பிரிட்ஜ் சீனியர் கேர் நிறுவனத்தோட தலைமை நிர்வாக அதிகாரி ரீமா நதிக் தலைமையில நடந்தது. இதுல சிறப்பு விருந்தினரா பிரபல ஊடகவியலாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் கலந்துகிட்டு புதிய கைட் சீனியர் கேர் மையத்தை திறந்து வச்சாரு. 20,000 சதுர அடி பரப்பளவில் அமைந்திருக்கிற இந்த புதிய மருத்துவமனை இடைநிலை மற்றும் மறுவாழ்வு பராமரிப்பு, நோய் தடுப்பு பராமரிப்பு, அப்புறம் ஓய்வு பராமரிப்பு போன்ற சிறப்பு சேவைகளை வழங்குற வகையில வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சகல வசதிகள் அடங்கிய 59 அறைகளோட முதியோர்களுக்கு மன அமைதி, ஆரோக்கிய உணவு, மருத்துவ சேவைகள்னு அனைத்து விதமான சேவைகளோட இந்த மையம் செயல்பட இருக்கிறதா கைட் சீனியர் கேர் நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க.
Good morning. ரொம்ப சந்தோஷம் நீங்கள்லாம் வந்தது. It's a privilege to have all of you here. And இந்த ஒரு நல்ல சமாச்சாரத்தை ரொம்ப நாளாக நம்மளாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இங்கே வந்திருக்க எல்லா பெரியவாளும் எங்கள் கூட இருக்கிறவங்க, எங்களோட கம்யூனிட்டிஸில் இருக்கிறவா எல்லாரும். So thank you so much. And Gopi sir, thank you so much for taking your time and coming over here. இந்த சீனியர் லிவிங் அண்ட் கேரை பற்றி நான் கொஞ்சம் பேசுகிறேன். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டும் சேர்த்து பேசுகிறேன், with your permission, sir. Okay, so இந்த சீனியர் லிவிங் அண்ட் சீனியர் கேர்ன்றது ரெண்டு important aspects which are coming up in India, sir. இப்போ ரெண்டு இம்பார்ட்டன்ட் ட்ரெண்ட் உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒன்று, people are living longer. இன்னொன்று வந்து because of growth and economic growth வந்து children stay away from the parents. So அதனால என்ன ஆயிடுதுன்னா people will also live alone. So people will live longer, people will live alone. So அப்படி இருக்கும்போது பெரியவாளுக்கு வந்து ஒரு நல்ல safe and secure environment for active ஏஜிங்ன்ற கான்செப்ட்ல பண்றது தான் சீனியர் லிவிங்கிறது ஒரு கான்செப்ட். ஒரு community living of seniors, like minded people, where they don't have to worry about food, maintenance, security, safety, activities, அது எல்லாமே நல்லபடியாக நடக்கிறது. அது ஒரு vibrant community. That is what நாங்கள் செரீன் கம்யூனிட்டிஸ் மூலமா பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னு இந்தியாவில் sometimes elderly people require hospitalization or additional care that is required because of their condition. அது வந்து இப்போ அவுட் சைட் ஹாஸ்பிட்டல் ஒரு என்வாயர்மெண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. அது.